எட்டாவது ஊதிய குழு அப்படிங்கிறத மத்திய அரசு அமைச்சிருக்காங்க. இதுக்கு தலைமை யாருன்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோட ரிட்டையர்ட் ஜட்ஜான ரஞ்சனா பிரகாஷ் தேசாய். ஓகேவா? இவர் தலைமையில் தான் இந்த ஊதிய குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு. இதில் 2 மெம்பர்ஸ் இருக்காங்க. புலாஷ் கோஷ் அப்படிங்கிற ஒரு பார்ட் டைம் மெம்பர், ப்ரொஃபஸராக இருக்கார். இவர் வந்து ஒரு ப்ரொஃபஸர். அண்ட் பங்கஜ் ஜெயின் இவர் வந்து உறுப்பினர் செயலராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த ஊதிய குழு அப்படிங்கிறது அமைச்சதுலேருந்து 18 மாதத்துக்குள்ளே தங்களோட பரிந்துரையை அரசுக்கிட்ட சமர்ப்பிக்கணும். அண்ட் 2026 ஜான்வரி 1லேருந்து இது அமலுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ரஞ்சனா பிரகாஷ் இவரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்தியாவோட ப்ரெஸ் கவுன்சில் தலைவராக இருக்கார். ஜம்மு காஷ்மீர் எல்லை நிர்ணய ஆணையம் அமைச்சிருந்தாங்க. ஸோ அதோட தலைவராகவும் இவர் தான் இருந்திருப்பார். உத்தரகாண்டில் பொது சிவில் சட்ட வரைவை தயாரித்த நிபுணர் குழு தலைவர் யாருன்னா அதுவும் இவர் தான். ஸோ இவர் தலைமையில் தான் அந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது ஒரு டிராஃப்ட் மேக் பண்ணி சொல்லி கொடுக்க பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன்படி இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை நடைமுறைப்படுத்தின முதல் மாநிலம் வந்து உத்தரகாண்டாக இருந்திருக்கும். ஸோ இதில் வந்து இந்த Pay commission அப்படிங்கிறது ஸ்டாச்சுட்டரி பாடியா கான்ஸ்டியூஷனல் பாடியா, சட்டப்பூர்வ அமைப்பா அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பான்னு கேட்டால் ரெண்டுமே கிடையாது. It's just ஒரு டெம்பரரி பாடி, ஒரு 10 இயர்ஸ் பீரியடுக்கு இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி அமைச்சிட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஸோ மற்ற மாதிரி இது ஒரு சட்டத்தினால் ஆனதும் கிடையாது, இதுக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக் ஆர்டிக்கலும் கிடையாது. அண்ட் இதில் இது வரைக்கும் இதோட சேர்த்து 8 பே கமிஷன்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு Pay commission 1946 அமைச்சிருப்பாங்க, ஸ்ரீ ஸ்ரீனிவாச வரதாச்சாரி தலைமையில். ஸோ 47 to 59 இவங்க டைம் பீரியட் இருந்திருக்கும். செகண்ட் வந்து 59 to 73 Jagannath Das. Third வந்து 73 to 87 Raghubir Dayal. Fourth வந்து 87 to 96 PN Singhal. Fifth வந்து 96 to 2006 Rathnavel Pandian. Sixth வந்து 2006 to 16 justice BN Srikrishna. Seventh வந்து 2016 to 2026 justice Ashok Kumar Mathur அப்படிங்கிற தலைமையில் இதை வந்து அமைச்சிருப்பாங்க. இதுக்கு ஒரு குட்டி shortcut பார்த்தலாம். என்னென்னா ஸ்ரீனி இல்லையா? ஸோ சீனி வாங்குறதுக்கு ஜஹனும் ரகுவும் போனாங்க. அங்கே அவங்களுக்கு செங்கலை கொடுத்துட்டாங்க. பட் செங்கல் பார்க்க ரத்தினம் மாதிரி இருந்தது. இருந்தாலும் கிருஷ்ணா இதை நமக்கு மாற்றி வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே மாற்றி வந்து ஃப்ரீயாக தருவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சாங்க. ஓகேவா? ஸோ சீனி வாங்க ஜஹனும் ரகுவும் போனாங்க, செங்கல் கொடுத்துட்டாங்க, அது ரத்தினம் மாதிரி இருந்தது. இருந்தாலும் கிருஷ்ணா இதை மாற்றி தருவாங்களா, ஃப்ரீயாக மாற்றி தருவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது shortcut இருந்தாலும் கமெண்டில் போடுங்க, தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கான கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது ஸ்டாச்சுட்டரி பாடியா இல்லைனா கான்ஸ்டியூஷனல் பாடியா, சட்டப்பூர்வ ஆணையமா இல்லைனா அரசியலமைப்பு சார்ந்த ஆணையமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.